பேசிட்டா என்ன, பேசாம என்ன இருக்கு? நான் ஒரு முறை ரெண்டு முறை கிடையாது, 40 முறைக்கு மேல நான் பேசியிருக்கிறேன். நான் பேசாமலாம் இல்லை, நேத்து கூட நான் பேசியிருக்கிறேன். நான் எல்லாரையும் வச்சுக்கிட்ட குடும்பம் வச்சு பேசிட்டு இருக்கிறோம், உறவுகள், நண்பர்கள், தெரிஞ்சவர்கள், நம்ம வெல் விஷர்ஸ் சொல்வார்கள், இவங்க எல்லாரையும் வச்சு நான் பேசிதான் இருக்கிறேன். ஆனா என்னன்னா, காலையில ஐயா சரின்னு சொல்லுவாரு, அப்புறம் நம்ம பூஜாரி இருக்காங்கல்ல, இவனுங்க போய் அங்க போய் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே அடுத்த நாள் காலையில இல்லை இல்லை நான் அப்படி சொல்லலைன்னு சொல்லி, அப்புறம் 3 நாளுக்கு அப்புறம் மறுபடியும் பேசி கெஞ்சி கெஞ்சி இல்லை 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 என்ன நான் எனக்கு என்ன வேணும், எனக்கு ஐயாவோட மானம் மரியாதை அதுதான் நமக்கு, அதை விட நமக்கு என்ன இருக்குது? அதை நம்ம இழக்கிறது, நம்ம அது என்ன ஐயாவோட மான மரியாதை இழந்துட்டு அப்புறம் நம்ம எதுக்கு இருக்கணும்? அப்புறம் எல்லாத்தையும் நான் ஏத்துக்கிட்டேன், எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டேன் நான். சரி, அப்புறம் மறுபடியும் இவங்கெல்லாம் சொல்லி குழப்பம் பண்ணி இல்லை வேணாம் முடியாது. கடைசியில் என்ன, இப்ப என்ன கொஞ்சம் நல்லா இருக்க முடி இல்லை நிர்வாகிகள்லாம் இப்போ கட்சி நிர்வாகிகளை நல்லா இருக்க முடி இல்லை நிர்வாகிகள்லாம் இப்போ கட்சி நிர்வாகிகளை 2 பேரும் சேர்ந்து கையெழுத்து போடுவோம்னு சொன்னது ஒத்துக்கிட்டாரு. 10 நாளுக்கு 15 நாளுக்கு முன்னாடி ஒத்துக்கிட்டார். இப்ப நாலு கொஞ்சம் 5 4 நாள் 6 நாளா இல்லை நான் மட்டும் தான் போடுவேன். அது நான் என்னால நிச்சயமா ஒத்துக்க முடியாது, நிச்சயமா ஒத்துக்க முடியாது. ஏன்னா அது உள்ள நான் போக விருப்பம் இல்லை எனக்கு. அது எனக்கு எல்லாமே சேர்ந்து பண்ணணும். அது ஒரு கட்சி, ஒரு இயக்கம். சில பேர் வந்து சொன்னாங்க மேடையில கூட, நிரந்தர தலைவர். எந்த இயக்கத்துக்கும் நிரந்தர தலைவர் கிடையாது, நிரந்தர நிறுவனர் தான். தலைவர் என்பது நீங்க முடிவு பண்ணுறது தான், பொதுக்குழு முடிவு பண்ணதான் தலைவர். நீங்க யாரு முடிவு பண்றீங்களோ அவங்க தான் தலைவர். நம்ம கட்சி ஜனநாயக கட்சி. இதுல அப்பா நீ தான் தலைவர், நீ தான் பொதுச் செயலாளர், நீ தான் பொருளாளர், நீ தான் அதெல்லாம் இல்லை. நம்ம கட்சி டெமோக்ராட்டிக் பார்ட்டி, பொதுக்குழு. நீங்க தான் நம்ம கட்சியினுடைய பலம். நீங்க தான், you are the most powerful people இந்த பார்ட்டி. பொதுக்குழு நீங்க முடிவு பண்ணாதான். நீங்க கடந்த முறை என்னை தேர்வு செய்தீர்கள், 3 ஆண்டு காலம் எனக்கு கொடுத்தீர்கள். இன்று இன்னும் 1 ஆண்டு காலம் எனக்கு மீண்டும் தலைவர் பொறுப்பை நீங்கள் கொடுத்திருக்கிறீர்கள். அதனால